கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார். விடுதலை பயணம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். பிரியமானவர்களே, என்மேல் நியாயமற்ற குற்றங்களை கூறி எனக்கு விரோதமாக செயல்படுகிறார்களே, நான் நியாயமற்ற முறையில் தண்டிக்கப்படுகிறேனே, எல்லோரும் என்னை ஒதுக்குகிறார்களே, எனக்காக யார் நியாயம் செய்வார், என்னை இதிலிருந்து யார் விடுவிப்பார் என்று ஏங்கி கலங்கி தவிக்கிறீர்களோ? கலங்காதீர்கள். இறைவன் உங்களுக்காக யுத்தம் செய்வார், உங்களை விடுவிப்பார். அன்று இஸ்ராயேல் ஜனங்களும் தங்களை துரத்தி வந்த எகிப்தியரை பார்த்து பயந்து தங்களை விடுவிப்பது யார் என்று கேட்டபோது மோசே, ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார் என்றார். ஆம், இறைவன் அவர்களுக்காக போரிட்டார், அவர்களை கைவிடவில்லை. அவர்களுக்காக செங்கடலை பிளந்து கட்டாந்தரையிலே அவர்களை வழிநடத்தினார். துரத்தி வந்த எகிப்தியரை செங்கடலிலே அமிழ்த்தி போட்டார். இஸ்ராயேல் ஜனங்களை உயிரோடே பாதுகாத்தார். நாம் வாழும் நியாயமும் நீதியுமற்ற இவ்வுலகிலே எனக்கு யார் நியாயம் செய்வார் என்று கலங்கலாம். அன்று இஸ்ராயேல் ஜனங்களை பாதுகாத்த இறைவன் இன்று நம்மையும் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். நமக்காக நியாயம் செய்வார். நம்மை எதிர்ப்போரின் கைகளுக்கு நம்மை தப்புவிப்பார். அன்பு இறைவா, எங்களுக்கு விரோதமாக எழும் பிரச்சனைகளைக் கண்டு நாங்கள் பயந்து ஓடாமல் உம் பலத்தால் நீர் எங்களுக்காக யுத்தம் செய்கின்றீர் என்ற நம்பிக்கையால் அவற்றை எதிர்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.